Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வரங்களை தரும் வர முகுந்த சதுர்த்தி. இன்றைய தினம் தை அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை சதுர்த்தி முகுந்த சதுர்த்தியாக அனுசரிக்கப்படுகிறது. துவாபர யுகத்தில் ஸ்ரீ விநாயகர் அவதரித்த தினமான இன்று ஸ்ரீ சித்தி விநாயகருக்கு பூஜைகள் செய்து வழிபடுவது சிறப்பானதாக கூறப்படுகிறது. சியமந்தகமணியை அபகரித்ததாக ஸ்ரீ கிருஷ்ணருக்கு ஏற்பட்ட அபவாதம் நீங்க இன்றைய தினம் ஸ்ரீ விநாயகரை வழிபட்டு அருள் பெற்றார். ஆகவே இது முகுந்த சதுர்த்தி என்று சிறப்பு பெறுகிறது. காஷ்மீர் பண்டிட்டுகள் துவாபர யுகத்தில் ஸ்ரீ விநாயகர் அவதரித்த தினமான இன்றைய தினத்தை வரத சதுர்த்தியாக கொண்டாடுகிறார்கள். சிவ சதுர்த்தி என்ற பெயரிலும் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்கின்றனர். தென்னிந்தியாவில் மாக சதுர்த்தி விரதமாக இது கொண்டாடப்படுகிறது. இன்றைய தினம் முழுவதும் ஸ்ரீ விநாயகருக்கு உபவாசம் இருந்து மாலையில் மல்லிகை மாலைகள் சாற்றி எள் மோதகம் நிவேதித்து பூஜிப்பது விசேஷம். பூஜை முறைகள் விநாயகர் சதுர்த்தி பூஜை முறைகள் போலவே தான். மராட்டிய மாநிலத்தில் தில் குண்டட் சதுர்த்தி, அதாவது எள் சதுர்த்தி என்று கொண்டாடப்படுகிறது. இன்றைய தினத்தில் ஸ்ரீ கணேச புஜங்கம் துதித்து பாராயணம் செய்தால் அனைத்து நலன்களும் வளமான வாழ்வும் மகிழ்ச்சியான வாழ்வும் கிடைக்கும். ஸ்ரீ கணேச புஜங்கம் என்பது ஸ்ரீ ஆதி சங்கராச்சாரியாரால் எழுதப்பட்ட விநாயகப் பெருமானை விவரிக்கும் ஒரு ஸ்தோத்திரம். விநாயகரின் நடன வடிவமான நிருத்திய கணபதி விநாயகரின் நடன வடிவத்தை விளக்கி தனித்துவமாக இயற்றப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இந்த ஸ்தோத்திரத்தினை பாராயணம் செய்வது மங்களகரமானது. ஸ்ரீ கணேச புஜங்கம். கவினுரு கற்பக கணபதி கழிப்பவர் மனநிறை மதகரி இரு செவி முறமென மகிழ்வுரு தாண்டவம் ஏற்புற நடிப்பவர் பெருவயிரதனிடை அரவினை அணியன பெருமையில் உரிமையில் அருமையாய் அணிபவர் அரணது கணநிறை அதனது தலைமையர் அருமையர் அரன்மகன் அவரையே துதிக்கின்றேன். ஒளியில் வழிபெறும் தெளிவுரு வீணையின் ஒளியினை ஒடுக்கிய மலர்முகம் உடையவர் நவமுடன் சிறிதசை துதிக்கையின் நுனியில் உளநிறை மாதுளங்கனியினை உடையவர். புழை செவி வழிகிற மதமழை நறுமணம் புனர்மகிழ் வண்டின பெருந்தொகை உடையவர் அரணது கணநிறை அதனது தலைமையர் அருமையர் அரன்மகன் அவரையே துதிக்கின்றேன்.
இளங்கதிர் செம்மலர் இணை உரு செம்மணர் துளங்கிய பூந்தளிர் அணைய நல் ஒளியினர் விளங்கிய ஒரு தனி தானெனத் தனித்தவர் இலங்கிடு பெருவயிரொரு புடை சாய்ந்து பின் வரம் தரத் தொடங்கிட வளை துதிக்கையொடு திறம்பெரு ஒரு கோடுடையவர் கணபதி. அரணது கணநிறை அதனது தலைமையர் அருமையர் அரன்மகன் அவரையே துதிக்கின்றேன். பல பல ஒளி பெரு மணி நிறை புனைவுரு வளமுடை மகுடமும் வளமுடன் அணிபவர் நலமுடை மௌலியில் மதியதன் கலையினை அழகென அணியன அழகினுக்கழகென துளங்கியே பிறவித் தொடர்பினை அழித்திட விளங்கிய காரண விளைவெனவானவர் அரணது கணநிறை அதனது தலைமையர் அருமையர் அரன்மகன் அவரையே துதிக்கின்றேன். உயர் உறத் தூக்கிய கொடியெனத் திகழ்வுரு ஒளிர் துதிக்கையதன் ஆதியில் இலகுறும் அயர்வரு புருவாசைவினில் அழகிய மகிர்வருள் இணைவிழி மல்கிய பெருமையர் துயருரு தேவதை தோகையர் சாமரம் துணை கொடு வழிபடும் தூயனர் கணபதி. அரணது கணநிறை அதனது தலைமையர் அருமையர் அரன்மகன் அவரையே துதிக்கின்றேன். பலமுறை துடி துடி தசைவுறும் கண்ணினை வளமுற சிவந்திடும் வடிவழகுடையவர் நலமுறு தயை முதல் மென்மையும் பெருங்குணம் இலகிய பலவித பிறவிகள் உடையவர் உறவென அறமென உரிய பல்லீலைகள் புரிபவர் யோகியர் துதி செய்யும் கணபதி. ஓமெனும் ஓங்காரத் துட்பொருளானவர் ஏமமாம் சிவகணத் தலைவரை துதிக்கின்றேன். ஓங்கார வடிவமே தானெனும் தூயவர் மாறுபாடற்றவர் முக்குணம் நீங்கிய ஆனந்த வடிவமே தன்னுரு நேர்ந்து வேறொருவற்றவர் யாவரும் ஏங்கியே அடைந்திடும் சிறப்பிடம் இதுவென எண்ணிலா வேதமும் தோற்றிய காரணர் பாங்குடன் தொன்மையும் திறமையும் கொண்டவர் பண்பாளர் போற்றிடும் அவரையே துதிக்கின்றேன். பேரறிவானந்த அமைதியும் உடையவா பேசரு அரன்மகன் நாணயம் இறைவா வீறு கொள்ளீலைகள் அளவில் புரிபவா வேறிலை தானென விளங்கிடும் அறியவா நேரென உலகழித்தளித்திடும் கருணையே. நேர்ந்த இவ்வுலகிதன் ஆணியாம் பெரியவ மாறிலா மனத்துடன் மதகளி உன்றனை மனமொழிமை கொடு வணங்கினேன் அருளுக.
எங்கணும் நிறைந்தவர் ஈசனின் மகனிவர் பொங்கிய கருணையர் புகழ்விழை விதனையே. மங்களக் கதிரொளி பரவிடு காலையில் மனமொழிமெய்களால் துதிப்பவர் எவர்க்கும் பொங்கிடும் புனலென வாக்கது வாய்க்கு புரிந்திடும் வினைவளம் பொழிந்திடும் உண்மை. தங்கியே அருள் தர கணபதி இருக்க தரணியில் பெற முடியாததும் உண்டோ?